ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஈவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா உமாபுத்ரா vinayagar சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்க பூமி ரெட்டிப்பள்ளியில் தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா 8 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. 8 அடிக்கு மேலேருந்து 18 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீட்டெயிலாக கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு vinayagar சிலை வேணால் இங்கே நேரில் வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுங்க. இப்போ என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம். இந்த பக்கம் இருக்கிற vinayagar பாருங்களேன், இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா வாத்து அற்புதமாக இருக்குது. அமர்ந்திருக்கார் இந்த vinayagar. ஸோ இந்த லைனு இந்த லெஃப்ட்டு ரைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் vinayagar தாங்க. பாருங்கள், ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாவது குடோன் வந்திருக்கோம். ஸோ இந்த குடோனில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக கவரில் போட்டு மூடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த குடோனில் பார்த்தீங்கன்னா எல்லா விநாயகரும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா கவர் போட்டு வந்து மூடிடுவாங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டஸ்ட்டு போட்டுருலாங்க, அதனால தான். ஸோ கஸ்டமர் வந்து பார்த்துட்டு அழுக்காந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வாங்கிக்க மாட்டாங்களே, அதனால் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் போட்டு வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ ப்ராப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது ஒரு ஒரு விநாயகரும். நான் கலர் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த வெள்ளை விநாயகர்லாம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அது கலர்லாம் எப்படி வரும்ன்ட்டு நீங்கள் சரி நினச்சிருப்பீங்களா? அது இது மாதிரி தாங்க வரும் கலரிங். பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதேமாரி வந்து பெரிய பெரிய vinayagar கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இந்த மாடல்லாம் அற்புதமாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விநாயகருக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பக்கமும் சூப்பராக இருக்குது. காளை மாடு பாருங்க, இங்கே காளை மாடு மேலே வந்து அமர்ந்திருக்காரு, 4 கையோட அற்புதம். சிம்மாசனம் மேலே சிம்மாசனம் மேலே வந்து அமர்ந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது. சிங்க தலைக்கு மேலே வந்து கையை வச்சுட்டு இருக்காரு, 4 கையோட. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்களேன், பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. காளை மாடு ரேலாகவே இருக்குது ஆக்ரோஷத்தோட. மாடுக்கு மேலே பார்த்தீங்கன்னா vinayagar வந்து கம்பீரமாக அப்படியே காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. கலரிங்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், இந்த கலர் வேஷ்டி கலர் சூப்பராக இருக்குது. கண்ணெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பின்னாடி பாருங்கள், ஜடா முடியோட கட்டு மஸ்தாக இருக்கார். காளை மாடு பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ இதுவும் அதே தான், நல்லாயிருக்கு. கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த vinayagar பாருங்கள், அற்புதமாக இருக்குது. சிம்மாசனம் மேலே வந்து அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை பற்றி அணைச்சி பிடிச்சிருக்காரு. கீழே பார்த்தீங்கன்னா யானை. அற்புதமாக இருக்குங்க. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், தபலா வாசிச்சுட்டு இருக்காரு. கீழே பார்த்தீங்கன்னா எலிங்க. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாடல் தாங்க ஃபுல்லாகவே. சைஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. கலரிங்லாம் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு விநாயகரும் பார்த்திங்கன்னா வேட்டி, கிரீடம். ஸோ இந்த மாடல் வந்து வேறுங்க. இங்கேருந்து ஒரு 3 மாடல் வந்து சேம் இதே மாடல் தான். அற்புதம். இந்த vinayagar பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது, நல்லா இருக்குங்க. கலரிங்கு தான் மெயின். சூப்பர். ஸோ எல்லாம் வந்து கவர் வந்து போட்டு மூடிட்டு இருக்கிறதுனால சரியாக தெரியலங்க. இந்த vinayagar ரொம்ப அற்புதமாக இருக்குது கலர்லாம். இது பாருங்கள், பின்னாடி மயில் தோகை, மயில் மேலே தான் அமர்ந்திருக்கார் vinayagar. தோகை அப்படியே விரிச்சிட்டு இருக்குது. செம. ஒரு ஒரு மாடல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த விநாயகர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. பக்கத்தில் வந்து ராமர் வில்லோட.
கலரிங் தாங்க இங்கே மெயினு. அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. ஒரு ஒரு விநாயகருக்கும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. நம்ம பெரிய விநாயகரெல்லாம் ஒயிட்டாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. கலரிங்லாம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். பண்ணிடலாம், அந்த ஒரு வீடியோ பண்ணிடலாம். ஒரு 3 மாதம் போட்டு இருங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் இந்த vinayagar பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க, அற்புதமாக இருக்குது. இன்னும் ஒரு 3 மாதம் போட்டு இருங்க, பெரிய விநாயகர்லாம் கலரிங்லாம் கொடுத்துடுவாங்க. சின்ன சின்ன vinayagar பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 2 3, இதோட 4, இந்த பக்கம் ஒரு 5. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கலரிங் ஃபினிஷ் பண்ண vinayagar பார்த்தோம். இந்த விநாயகர்லாம் பார்த்தோங்க, வெளியே வச்சுருக்காங்க. இந்த விநாயகரும் ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே பார்த்துருப்போம் இந்த மாடல்லாம். இங்கே 6வது எக்கச்சக்கமான vinayagar இருக்குங்க. ஒரு ஒரு மாடலும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாடல்லாம் பார்த்துருப்போம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த இதில் பாருங்கள். ஸோ இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாடல் vinayagar தாங்க. ஒரு சில மாடல் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ ஃபுல்லாக வந்து ஒயிட்டாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒயிட்டாக தான் தெரியுது. ஸோ உங்களுக்கு பார்க்கறதுங்களுக்கு புரியும், எனக்கு புரியுது உங்களுடைய இது. ஏன்னா கலரிங் தான் வந்து நல்லா ஒரு பஞ்சாக வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாடல் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க. இதெல்லாம் சேம் அதே மாடல் தான் அந்த பக்கம். இந்த மாடல் தாங்க இது. இந்த பாருங்கள், நல்லாயிருக்கு. ஸோ இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இதே மாடல் தாங்க, லெஃப்ட்டு ரைட்டு இப்போ பார்க்குறீங்களா, இதே மாடல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக. ஓகேங்களா? அப்படி வாங்க பக்கத்தில் பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கங்க, அப்பா செம்மையாக இருக்குது. சிங்கத்து மேலே வந்து அமர்ந்திருக்காரு. சிங்கம் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக அப்படியே கத்துது. அது மாதிரி ஒரு vinayagar மாடல் சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் தாங்க. இந்த சிங்க மாடல் தான் ரெண்டு பக்கமும் இருக்குது. நல்லாயிருக்கு. கலரிங்லாம் வந்து வேறு லெவல் தான் இருக்கும். பண்ணிடலாம் அதெல்லாம்.
அற்புதமாக இருக்குது. ஒரு சில மாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 குடோன் இருக்குது. இந்த 7 குடோன்லேயும் பார்த்தீங்கன்னா சின்ன vinayagar, பெரிய விநாயகர்ன்ட்டு ஒரு ஒரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடலில் வந்து vinayagar இருக்குது. இந்த இயர் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நிறைய அல்டிமேட்டான மாடலில் பார்த்தீங்கன்னா vinayagar இருக்காங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. உங்களுக்கு vinayagar சிலை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு நீங்கள் vinayagar வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.